ஹாய் நண்பர்களே, வணக்கம். உங்கள் சங்கீதா. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவிநாசியில் இருக்கிற சிவன் கோயிலிருந்து சேவூர் போகிற வழி தாங்க. எந்த பொருள் எடுத்தாலும் நூற்றி பத்தொம்போது, இரநூறு, இரநூத்தி ஐம்பது. இந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன ஹிட்ஸ்லேருந்து பெரியவருங்களுக்கு வரைக்கும் இருக்குது. ஜீன்ஸு பேண்ட் வரைக்கும் இருக்குது. நான் இங்கே யதார்த்தமாக பார்த்தேன். இந்த கடை சூப்பராக இருக்குது. உள்ளே போய் பார்த்தேன். கடையை பார்க்கும்போதே ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் அவ்வளோ ஒரு மி ரிச்சாக இருக்குங்க. நூ இரநூறுபாய்க்கு இவ்வளோ பெரிய ட்ரெஸ்ஸு வந்து கிடைக்காது வேறு இடத்துல. சூப்பராக இருக்குது, ரிச்சாக இருக்குது. நான் இதில் வந்து ரெண்டு டாப் எடுத்துக்கிட்டேங்க ரொம் இரநூறுவாய்க்கு. இங்கே பாருங்கள், இவ்வளோ சூப்பரான டாப்லாம் கிடைக்காது. ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது, லைக்ரா பேண்ட்டு, எல்லாத்துமே எல்லா பசங்களுக்கு உண்டான லைக்ரா பேண்ட்டு, பசங்க போடுற அனைத்து வகையான காட்டன் பேண்ட் எல்லாமே இருக்குது. இது வந்து ஒரு கல்யாண மண்டபம் வந்து கல்யாண மண்டபத்தில் வந்து வாடகைக்கு போட்டிருக்காங்க. எந்த பொருள் எடுத்தாலும் இரநூத்தம்பது ரூபா. ஆயிரம் ரூபா பேண்ட்டு இங்கே வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நான் வந்து எந்த ட்ரெஸ்ஸை எடுக்கிறது, எந்த ட்ரெஸ்ஸை விட்றதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழித்தேன். சரி பரவாயில்ல, நமக்கு ஒரு ரெண்டு ட்ரெஸ் எடுத்துக்கலாம், நாளைக்கு வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் அந்த ட்ரெஸ்ஸை நான் வந்து விட்டுட்டு வந்துட்டேன். இன்றைக்கும் போய் அந்த ட்ரெஸ்ஸை நான் எடுத்துக்க போகிறேன். கு குட்டீஸுங்களுக்கு தாங்க வெரைட்டி வெரைட்டியாக சூப்பராக இருக்குங்க ட்ரெஸ் எல்லாமே. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. சும்மா கடையை மூணு தடவை நாலு தடவை சுற்றி சுற்றி வந்தேன். நிறைய பேர் அங்கே வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் நான் பதிவு பண்ணவே இல்லை இதில். உங்களுக்கும் இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அவிநாசியில் பாருங்கள். அவிநாசிக்கு இந்த கடைக்கு வந்தவங்க யாராவது கமெண்ட் பண்ணுங்கள். அவிநாசியில் வந்து இந்த பொருள் வாங்கிக்கலாம் வாங்க. மீண்டும் ஒரு பதிவோடு நம்ம சந்திக்கலாம் நண்பர்களே.